2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2004 புதன்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறவுள்ள அவசர கூட்ட பொருள் விவரம். பொருள் எண் 1 பொருள் அறந்தாங்கி நகராட்சி வார்டு எண் 25 நகர்மன்ற உறுப்பினர் திருமதி நாவண்ணா சையத்தம்மாள் அவர்களின் மறைவிற்கு இந்நகர்மன்றத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அம்மையாருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்ளும் விதமாக 2 நிமிடம் மௌனம் அஞ்சலி.
அவங்க வந்து ரொம்ப பொறுமையானவங்க. நல்லா அவங்கள இழந்ததுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது எங்களுக்கு. அவ்வளவு ரொம்ப பேச மாட்டாங்க. பேசினா ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவாங்க. அவங்க இழந்ததுக்கு அனைத்து நகர்மன்ற உறுப்பினர் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
27 நகர்மன்ற உறுப்பினர்களோடு வெற்றி பெற்ற அன்பு சகோதரி நாவண்ணா சையத்தம்மாள் அவர்களுடைய மறைவு பேரிழப்பாக கருதப்படுகிறேன். அவருடைய குழந்தை செல்வமாக இருக்கக்கூடிய சகோதரர்களெல்லாம் அந்த வார்டுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்கு தன்னுடைய அம்மாவை நகர்மன்ற உறுப்பினராக்கி அதன் மூலமாக அந்த அம்மா நம்மளுடைய நகர்மன்றத்திலே அவர்களுடைய தேவைகள் எல்லாம் ரத்தன சுருக்கமாக பல வகையான கோரிக்கைகளை வைத்து அவருடைய வார்டுகளுக்கான பணிகளை செய்திருக்கிறார்கள். அதுபோல் பொது விஷயங்கள் பார்த்தால் அவர்கள் அவருடைய பேர குழந்தைகளோடு எல்லா பொது இடங்கள், திருமணங்களாக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கலாம், இல்லை கூட்டங்கள் தனியாக இருக்கக்கூடிய கூட்டங்களாக இருக்கலாம், எந்த இடத்துக்கு பார்த்தாலும் குடும்பத்தோடு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருந்து அந்த அம்மா வந்து தன்னுடைய பேர குழந்தைகளோடெல்லாம் இங்கே வந்து எல்லா இடத்துலையும் கலந்துக்கிட்டாங்க. அந்த பேர குழந்தைகளுக்காக அவர்கள் இன்னும் கொஞ்சம் நீலாயுளோடு இருந்திருக்கணும். இறைவன் இந்த குற்றத்தை செய்து விட்டான். இறைவன் குற்றத்தை நாம் குற்றம் சொல்லிவிட முடியாது. அவருடைய ஆன்மா எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடி இளைப்பாற வேண்டும் என்று அனைவரும் சார்பாக வேண்டுகிறேன்.
எங்களுடைய அன்பு சகோதரி மறைவிற்கு எனது வார்டு மக்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரோடு 2 ஆண்டு காலம் பழகுகிற வாய்ப்பு காலம் அளித்தது. அவருடைய புதல்வர் தீனோடு மிக நீண்ட காலம் பழகியிருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு சிறு வயதிலே ரொம்ப வறுமையை மிக சந்தித்து ரொம்ப கஷ்டப்பட்டு தீன் மூலமாக அந்த குடும்பம் முன்னேறி வந்த நிலையில் முதல் முறையாக அந்த வார்டிலே வெற்றி வாய்ப்பை இழந்து மீண்டும் அடுத்த முறை வெற்றி வாய்ப்பை பெற்று இன்றைக்கு நகர்மன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் மிகுந்த அன்புக்குரியவர், அனைவர் மீதும் மிகுந்த அன்புக்குரியவர். கடந்த முறை ஒரு பிரச்சனையில் கூட இங்கே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் நான் கோபப்பட்டு வெளியேறியது கூட அன்றைக்கு நடந்த மாலை நடந்த ஒரு கூட்டத்திலே என்னை அழைத்து அவ்வளவு அன்போடு கண்டித்த பெருமகள் அவர். ஏன் அப்படிதான் முதல் முறையாக அந்த அன்பை காட்டினார் அவர். நீ என்ன தம்பி இப்படி இந்த அளவுக்கு பேசிட்டு போயிட்டியே தம்பி அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு அன்புக்குரியவர் அவர். பேர குழந்தைகள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். மிக சிறிய வயதில் 52 53 வயதாக அவருக்கு இருக்கும். சிறிய வயதில் இழந்திருக்கிறார். அவரை இழந்து வாழ்கின்ற அவருடைய கணவருக்கு மிகுந்த அது கஷ்டமான சூழ்நிலை அது. அவருக்கும் தீனுக்கும் அவருடைய சகோதரருக்கும் எல்லாம் வல்ல இறைவனாக இருந்து அந்த குடும்பத்தை அவர் வழிநடத்தி செல்ல வேண்டும் என கேட்டு அவருடைய இறப்புக்கு என் சார்பாகவும் 11வது வார்டினுடைய பொதுமக்கள் சார்பாகவும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நகர்மன்ற உறுப்பினர் அவர் இரங்கலுக்கு எனது சார்பாகவும் எனது வார்டு சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்கள அவங்க வயசு கம்மி தான். அவங்க வீட்டில் ஏற்கனவே 2 பேர் ஆண் பிள்ளை, என்னையும் சேர்த்து கூட சொல்லிக்கலாம். அதிகமாக அவங்க பேசினது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி தான் ஃபோன் ஒன் டைம் அந்த லைட் எரியலன்னு சொல்லி கேட்டாங்க. எப்போதுமே அவங்க குடும்பத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே அவ தம்பிகிட்ட சின்னாள்கிட்ட கூட நான் கூப்பிட்டு சொல்லிடுவேன், மாயாண்டி குடும்பத்தார்கள் தான்டா நீங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அவங்களோட இறப்பு வந்து நம்ம சொல்லலாம், இருந்தாலும் அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ரொம்ப கடுமையான வேதனை தான் ரெண்டு பேருக்குமே. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன்.
உறுப்பினராக இருந்து அவர் வார்டை தேவையானதை கேட்டு தலைவரிடம் ஆவணம் செய்து கொண்டிருந்தார். எப்போ வந்தாலும் அமைதியாக இருப்பாங்க. எல்லாரையுமே வாங்க, எல்லார்ட்டையுமே நல்லா பழகுவாங்க. இன்றைக்கி அவங்க இல்லாதது ரொம்ப இதில் பார்க்கையில ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்க இறைவனடி சேர்ந்துருக்காங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். அவங்க குடும்பம் இறைவனை தெய்வமாக இருந்து அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அவங்க குடும்பம் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
நகர்மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அம்மா நா. சையத்தம்மாள் அவர்கள் மறைவுக்கு எனது சார்பாகவும் எனது வார்டு 7வது வார்டு பொதுமக்கள் சார்பாகவும் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறுப்பினர் எனது பாசத்துக்குரிய அக்கா அவர்களின் இறப்பு ஈடு இணை செய்ய முடியாது. காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே உள்ள எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட இந்த கவுன்சிலர் ஆனதுக்கப்புறம் தெரியும், இல்லாட்டி தீனு திமுகவுக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 38 வருஷம் 40 வருஷத்துக்கு குறையாமல் சொல்லலாம். அப்படி ஒரு பழக்கம், ஒரு அக்கா தம்பி உறவு எனக்கும் அவங்களுக்கும் உள்ளது. ரொம்ப என் மேலே பாசமாக அன்றைக்கி கவுன்சிலிங்க்கு வரணும்னா கூட தீனு இல்லாட்டியும் சரி, நாசர் இல்லாட்டியும் சரி, யாசர் இருந்தால் வர சொல்லுங்கள், தம்பியோடு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு. அப்படி ஒரு உறவை இழந்துட்டோம். ஒரு மிகவும் வேதனைக்குரியது. இந்த வயசில் அது தன் உயிரை விட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளின் ஒரு இதாக அக்கா நம்மளையெல்லாம் விட்டு பிரிஞ்சிட்டாங்க. என்னுடைய இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் குடும்பத்தார் அனைவருக்கும்.
எனது பாசத்திற்குரிய தங்கை அவர்கள் அமைதிக்கு பெயர் போனவர், அகிம்சைக்கும் பெயர் போனவர். காரணம் என்னவென்றால் அவர் குரலை கூட யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு யாரிடமும் அதிகம் பேசி பார்த்ததில்லை. என்னிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பார்கள், அலைக்கும் சலாம், அவ்வளோதான், நல்லா இருக்கீங்களா அப்படின்னாங்க. இவர்கள் போன்றவர்கள் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் பார்க்க முடியும், மிகவும் அரிது. அவர்கள் இழப்பு அவர்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நமது நகர்மன்றத்திற்கும் அதையும் தாண்டி நமது நகர்மன்ற தலைவர் அவர்கள் மீது மட்டற்ற மரியாதையும் பாசம் வைத்திருந்தார்கள். ஏதாவது விசேஷம் என்றால் உடனே அவர்களை அழைத்து சாப்பிட சொல்லிப்பா, வர சொல்லப்பா என்று சொல்வார்கள். நான் எத்தனையோ முறை நான் தீன் வீட்டுக்கு போகிறேன், பிறந்தநாளாக இருந்தாலும் ஏதாவது விசேஷமாக இருந்தாலும். அதுபோல் மட்டற்ற மரியாதையும் பாசமும் நகர்மன்ற தலைவர் மீதும் இந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் மீதும் வைத்திருந்தவர். அவர்களுடைய தீன் நமது நசிருதீன் அவர்கள், அவர்கள் சகோதரர்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்திலிருந்து இன்று வரை எனக்கு தொடர்பு உண்டு. இருப்பினும் இன்றைய கால சூழ்நிலையில் அவர்கள் மரணம் அடையும் வயது அல்ல அது. ஏதோ ஒரு பெரிய இழப்பு என்னவென்று தெரியவில்லை. எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே அவர்கள் என்றென்றும் மரணமடையவில்லை, என்றென்றும் அனைவர் மனதிலும் நீங்காத வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி அவர்கள் என்றும் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு சாந்தி சமாதானம் இருக்க வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
குடும்ப சார்பாகவும் 9வது வார்டு பொதுமக்கள் சார்பாகவும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நகர்மன்ற உறுப்பினர் சையத்தம்மா அவர்களின் இரங்கலுக்கு எனது வார்டு 10வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் 10வது மக்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஆத்மா சாந்தியடைய.
இறப்பிற்கு எனது சார்பாகவும் எனது 13வது வார்டு சார்பாகவும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சையத்தம்மா அவர்கள், அன்பு சகோதரியார் சையத்தம்மா அவர்கள் இரங்கல் ரொம்ப மன வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. யார் கூடயும் அதிகமாக பேசினதில்லை. நானும் அதிகமாக பேசினதில்லை. என்னன்னா என்னன்னு கேட்பாங்க. ரொம்ப நல்லவங்க. அவங்க இறப்பு எனக்கு ரொம்ப பாதிப்பு. அவங்க மக்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கும் எனது சார்பாகவும் எனது 20வது மக்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்.
அனைவருக்கும் வணக்கம். நமது 25வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருந்து திருமதி நா. சையத்தம்மாள் அவர்கள் சமீபத்தில் அவர் மறைந்திருக்கிறார். அவர்களுக்கு அறந்தாங்கி நகராட்சி சார்பில், அனைத்து பணியாளர்கள் சார்பில் எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெற்றி பெற்றவர். என் குடும்பத்தில் ஒருவராக திகழ்ந்தவர். அவர் அசைவம் சமைக்கும் போதெல்லாம் நான் வீட்டுக்கு செல்வதற்குள் நான் சீக்கிரம் சாப்பிடுவேன் என்று அசைவ உணவுகளை சமைத்து என் வீட்டுக்கு அவர் மகன் மூலமாக கொடுத்து அனுப்புபவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேல் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். என் குடும்பத்தில் ஒருவராக திகழ்ந்தவர். அவர் இறந்தாலும் அவர் குடும்பத்திற்கு இந்த நகரமன்றம் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.